தர்மத்திற்காக தர்மராயன், தியாகத்திற்காக கர்ணன், போக விலாசத்திற்காக தேவேந்திரன், அழகிற்காக மன்மதன், இவை எல்லாருடைய தலை விதி ரகசியத்தை எழுதியிருப்பவரோ இந்த காலத்தையே சிருஷ்டி செய்த பிரம்மதேவன். அப்படி எங்கள் பொழுது போகும் முன்னே, நீ முதுமை அடையும் முன்னே, என்றாவது ஓர் நாளானாலும் உழைத்து வாழ வேண்டும் அல்லவா? அப்படி உழைத்து வாழ்ந்த ஒரு மனிதனின் விதி ரகசியத்தை எவ்வாறு குறிப்பிட்டார்கள் என்றால், திரிமூர்த்திகள் ஆசையுடன் ஆசீர்வாதத்துடன் தாயின் கர்ப்பத்தில் மாமிச சதையுருண்டையை சேர்த்து அந்த மாமிச சதையுருண்டை 1 2 9 மாதம் கழித்து பிறக்கின்ற மானிடா, நீ என்ன ஆக வேண்டும், இப்பொழுது நீ எப்படி இருக்கின்றாய், இதற்கு முன் எப்படி இருப்பாய் என்ற கால விதியை எழுதியிருப்பவரே பிரம்மதேவன். அப்படி என்கையில் பலரே பாப்பரே ருத்ர நாரத மகாமுனிவர் ஒரு நதியோரத்தில் பயணித்து செல்லும் பொழுது 1000 வருட காலமான ஒரு மண்டையோடு, அந்த மண்டையோடு நாரத மகாமுனிவனின் காலில் பட்டதால் கீழே விழுந்து அந்த மண்டையோட்டை தனது வலது கையில் பிடித்துக் கொண்டு பிரம்மன் எழுதியிருக்கும் தலை விதியை படிக்கின்றான். அந்த தலை விதியில் ஆ ஜன்ம தாரித்ரம், தசவர்ஷானே பந்தனம், பதி தீரே மரணம், மரணானந்தரே கிஞ்ச சுக்ருத லார்ஜ பலம் என்று எழுதியிருந்தது. இது எமக்கு புரியவில்லை என்று தனது வலது கையில் பிடித்துக் கொண்டு பிரம்மலோகத்திற்கு வந்து நிற்கின்றான். பிரம்மலோகத்திற்கு வந்த நாரத மகாமுனிவரை பார்த்த பிரம்மதேவன், ஏ நாரத மகாமுனியே, ஏதோ கலகத்தை உண்டு செய்வது போல் இருக்கின்றதே. ஏ பிரம்மதேவா, என்னை ஏனோ கலகப்பிரியன் என்று கூப்பிட்டீர்கள் அல்லவா? கலகப்பிரியன் என்றால் அர்த்தம் என்னவென்றால், கா என்றால் கமலத்தில் வாழும் உமக்கும், லா என்றால் லட்சுமி துணைவனான ஸ்ரீமன் நாராயணனுக்கும், லா என்றால் அரணிற்கும் பிரியமானவனே கலகப்பிரியன். என்னை ஏனோ கலகப்பிரியன் என்று கூப்பிட்டீர்கள் அல்லவா? இந்த மனிதன் இறந்த பின்பு அவனுடைய விதி ரகசியம் என்ன? நமக்கும் ஒரு முறை புரியும்படி, அனைவருக்கும் ஒரு முறை புரியும்படி எடுத்து உரைக்கவும் என்று பிரம்மதேவனிடம் கொடுத்திருக்கின்றான். நாரதா மகரிஷியே கேளும், ஜன்ம தாரித்ரம், இந்த மனிதன் பிறந்ததிலிருந்து தாரித்திரம் பிடித்தவனாயிருந்து தசவர்ஷானே பந்தனம், 10 வருட காலம் சிறை தண்டனையை அனுபவித்து பதி தீர நதியில் விழுந்து மரணம் அடைந்திருக்கின்றான். மரணானந்தரே கிஞ்ச சுக்ருத ராஜபலம் என்னவென்றால், நீ நடந்து செல்லும் பொழுது உன் பாதம் பட்டதால் அவன் செய்த மிக பாகிய பலம். இந்த மண்டை ஓட்டு மாலையை சிவபெருமானிடம் கொடு. சிவபெருமான் தான் அறிந்திருக்கும் ருண்ட மாலையில் இது ஒரு மண்டையாக கோற்றி நடனமாடினார். செய்த பாக்கியம் அல்லவா? ஏ திரிமூர்த்திகளே, கோடான கோடி விதி ரகசியத்தில் இருந்திருப்பவன் பிரம்மதேவன். 10 அவதாரத்தை சிருஷ்டி செய்தவன் ஹரி. நானா அவதாரத்தை சிருஷ்டி செய்தவன் சிவபெருமான். இந்நாளான திருநாளில் இந்த பக்த கோடிகளுக்கு ஸ்ரீ சிவலிங்கேஸ்வரா மற்றும் Veerabhadra Swamy அருள் பெற்று நன்னலாக வேண்டும் என்று இந்த வீரபத்ரனின் குமாரனின் பணிவார்ந்த வணக்கத்தை கூறி இத்துடன் முடிவடைகிறது.